Hello friends, welcome to Sai's Recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் தீபாவளி ஸ்பெஷலாக பட்டர் முறுக்கு தாங்க செய்ய போகிறோம். நல்லா கிறிஸ்பியாக வாயில் வச்சுடும் கரையிற மாதிரி சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. செய்முறை பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேங்க. இந்த பொட்டுக்கடலையே நல்லா ட்ரையாக இருக்க ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். பொட்டுக்கடலையை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இதை திரும்பவும் ஒரு தடவை மெஷர் பண்ணிக்கலாம். நமக்கு இந்த மாவோட அளவு கரெக்டாக அரை கப் அளவுக்கு இருக்கணும். இதை பொறுத்து தான் மற்ற இன்க்ரீடியன்ஸும் எடுக்கணும். இப்போது கரெக்டாக அரை கப் அளவுக்கு இருக்குது. இதை வந்து சலிச்சு சேர்த்துக்கலாங்க. ஏன்னா கொஞ்சம் கூட வந்துட்டு குருணை எதுவுமே இருக்கக்கூடாது. மாவு நல்லா நைஸாக இருந்தால் தான் முறுக்கு பிழியும் போது உடையாமல் வருங்க. அதனால் நைஸாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்து பொட்டுக்கடலை மாவுக்கு ஈக்குவலாக கடலை மாவு வந்து அரை கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ரெண்டுமே ஈக்குவல் ரேஷியோவில் இருக்கணும். இதை வந்து இப்போ சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், சலித்த பிறகு அந்த பொட்டுக்கடலையோட குருணை இருக்குது. இது வேண்டாம், இதை எடுத்து வச்சுடுங்க. அடுத்து ரெண்டு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேங்க. பச்சரிசி மாவு வீட்டில் அரைச்சி பதப்படுத்தின இடியாப்ப மாவாக இருந்தாலும் சரிங்க, இல்லை கடைகளில் ரெடிமேடாக விற்கிற பச்சரிசி மாவாக இருந்தாலும் சரிங்க, எதுவாக இருந்தாலும் நல்லா வரும். நான் வந்து கடையில் வாங்கின மாவு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அடுத்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நார்மல் ரூம் டெம்பரேச்சரில் இருக்க வெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. வெண்ணெய் ரொம்ப கட்டியாக இருக்கக்கூடாது, சாஃப்டாக இருந்தால் தான் நமக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இன்கேஸ் ரொம்ப கட்டியாக இருக்க மாதிரி இருந்தால் லேசாக வந்து மெல்ட் பண்ணி அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. அடுத்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு வாசனைக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்திருக்கேன். இந்த சீரகத்தை இந்த மாதிரி கையில் நல்லா கசக்கி விட்டு சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். சீரகத்துக்கு பதிலாக எள், ஓமம் அந்த மாதிரி எது வேணுமோ அதை சேர்த்துக்கோங்க. அடுத்து அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துக்கிறேன். அவ்வளவுதாங்க. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த வெண்ணெய் எல்லா மாவோடையும் நல்லா மிக்ஸ் ஆகணுங்க. அதுக்கப்புறம் தான் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். சரியாக மிக்ஸ் பண்ணாமல் உடனே தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா அந்த வெண்ணெய் வந்து மாவோட சரியாக மிக்ஸ் ஆகாது. நல்லா வந்துட்டு மாவோட இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ண பிறகு இந்த மாதிரி எடுத்து பிடிச்சு பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி பிடிக்க வரணும். இந்த மாதிரி இருந்தால் வெண்ணெய் மாவோட நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சின்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ இது கூட தண்ணி சேர்த்து நல்லா சாஃப்டான மாவாக பசைஞ்சிக்கலாங்க. தண்ணி ஒட்டுக்காக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சாஃப்டான மாவாக பசைஞ்சிக்கோங்க. மாவு ரொம்ப கெட்டியாக இருந்தால் நமக்கு பிழியவும் கஷ்டமாக இருக்கும், முறுக்கும் வந்து ரொம்ப கடுக்குன்னு இருக்கும். நல்லா சாஃப்டாக இருந்துச்சுன்னா முறுக்கு பிழியவும் ஈஸியாக இருக்கும், நமக்கு சாப்பிடும் போதும் நல்லா கிறிஸ்பியாகவும் வாயில் வச்சதும் கரையிற மாதிரியும் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இதை விட ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சுன்னா மாவு வந்து எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த பதத்தில் பார்த்துக்கோங்க. அடுத்து முறுக்கு அச்சு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி முள்ளு முறுக்கு அச்சு இருக்கும் இல்லைங்களா, அந்த அச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஹோல் இருக்கிறத எடுத்தாலும் சரி, இல்லை மூணு ஹோல் இருக்கிறத எடுத்தாலும் சரி, உங்களுக்கு எது இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த மாவை இந்த மாதிரி நல்லா உருட்டிட்டு எடுத்து வச்சுருக்க அந்த முறுக்கு அச்சில் சேர்த்துக்கலாம். மாவு கரெக்டான பதத்தில் இருந்துச்சுன்னா கையில் ஒட்டாமல் வருங்க.
இப்போ இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பிழிஞ்சு பாருங்கள். பாருங்கள், நல்லா நீளமாக வந்துட்டு உடையாமல் வருது. இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போது எண்ணெய் நல்லா சூடான பிறகு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கோங்க. நான் வந்துட்டு இதை உடச்சி விட்டு குட்டி குட்டி பீஸாக தான் எடுக்க போகிறேன். அதனால் டேரெக்டாக எண்ணெயில் இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து நம்ம ரவுண்டாக முறுக்கு சுற்றியும் பண்ணிக்கலாம். இல்லை புதுசாக பழகுறவங்க இந்த மாதிரி டேரெக்டாக எண்ணெயில் பிழியது கஷ்டமாக இருக்குனாலும் கரண்டியோ இல்லை ஒரு பிளேட்டோ வச்சுட்டு அதில் பிழிஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இப்போ பிழிஞ்சு விட்ட பிறகு ஒரு நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த எண்ணெயோட சலசலப்பு குறைஞ்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் இதை திருப்பி விடுவோம். ரொம்ப அடிக்கடியெல்லாம் திருப்பி விடக்கூடாதுங்க. இந்த மாதிரி ஒரு ரெண்டு டைம் திருப்பி விட்டால் போதும். இப்போ இந்த பக்கமும் ஒரு நிமிஷம் போல் வேக விடுங்க. இப்போ பாருங்கள், திரும்பவும் அந்த எண்ணெயோட சலசலப்பு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இப்போது இதை வந்து இந்த மாதிரி உடச்சி விட்டு இன்னும் ஒரு நிமிஷம் போல் நல்லா வேக வச்சு எடுத்தோன்னா நமக்கு இந்த முறுக்கு ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், அந்த எண்ணெயோட சலசலப்பு நல்லா குறைஞ்சிருக்கு. முறுக்கும் பார்த்திங்கன்னா இப்போ நல்லா வெந்திருக்கு. இந்த மாதிரி எண்ணெயோட சலசலப்பு குறைஞ்ச பிறகு எடுத்திங்கன்னா அந்த முறுக்கு நல்லா வெந்திருக்குங்க. அதை வச்சு தெரிஞ்சுக்கலாம். இப்போ எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்து வச்சிடலாம். மீதி இருக்க எல்லா மாவையும் இதே மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கோங்க. பிகினர்ஸ் கூட செய்கிற மாதிரியான ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி தாங்க. மிஸ் பண்ணாமல் இந்த தீபாவளிக்கு நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.